TubeTamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவினுடைய பொருட்களுக்கு 60% வரி என்று அறிவிக்க, சீனா அதற்கு பதிலடியாக உலகின் பல நாடுகளிலும் தன்னுடைய வர்த்தகத்தை புதிய கோணத்தில் மாற்றிக்கொண்டிருக்கின்றது. பெரு நாட்டில் திறக்கப்பட்டிருக்கின்ற சீனாவினுடைய புதிய துறைமுகமானது அமெரிக்காவிற்கு சரியான ஒரு பதிலடியாக இருக்கின்றது. பெரு நாட்டினுடைய தலைநகர் லீமாவில் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் இந்த துறைமுகத்தை திறந்து வைத்திருக்கின்றார். சீனாவினுடைய பெரு முதலீட்டில் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. வர்த்தகம் நேரடியாக பெருநாட்டில் இருந்து சீனாவிற்கு நடைபெறுவது போன்ற நேரடி கால்வாய் போல இது அமைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகர் லீமாவிற்கு வடக்கே 80 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைக்கப்பட்டிருக்கின்றது. சீனா 60% முதலீட்டை செய்திருக்கின்றது. 25 பில்லியன் குரோனர்கள் இதற்கான முதலீடாக இருக்கின்றது. சீனாவினுடைய நிறுவனம் ஹொஸ்கோ இதை பின்னணியில் இருந்து செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஆசியா, லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு சீனாவுடனான வர்த்தகத்திற்கான ஒரு புதிய வழியாக இது இருக்கின்றது. தங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு சீனா பெரும் உதவி செய்திருப்பதாக அந்த நாட்டினுடைய அதிபர் டீனா பொலுரோட் தெரிவித்திருக்கின்றார். கரிபியன் நாடுகளினுடைய வர்த்தகத்தை கைப்பற்றுவதற்கு சீனா செய்து கொண்டிருக்கின்ற புதிய உலக ஒழுங்கானது சீனாவினுடைய வர்த்தகத்தினுடைய பெருக்கத்திற்கு காரணமாக அமையப் போகின்றது. 60% முதலீட்டில் சீனா உருவாக்கி இருக்கும் இந்த துறைமுகம் போல தென் அமெரிக்கா முழுவதும் சீனா இவ்வாறான காரியங்களை செய்து வருவதானது சீனாவினுடைய வர்த்தகம் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழலின் முக்கியமான அடையாளமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகைக்கு பின்னர் அகராதியில் மிகச்சிறந்த சொல் எதுவென்றால் வரி என்று குறிப்பிடுகின்றார். ஐரோப்பிய நாடுகளுக்கு 10 முதல் 20% வரி என்று கூறும் அவர் சீனாவிற்கு மட்டும் 60% என்கின்றார். ஆனால் சீனாவினுடைய அதே வரி ஆசிய நாடுகளுக்கு பொருந்தாது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ஆசிய நாடுகளிலே சீனா, ஜப்பான், வியட்நாம் போன்ற 6 நாடுகளிலே அமெரிக்காவினுடைய வர்த்தகம் அமெரிக்காவிற்கு சாதகம் இல்லாமலும் அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதிகள் குறைவாகவும் அமெரிக்க இறக்குமதிகள் அதிகமாகவும் இருக்கின்றன. இதனால் இந்த நாடுகளுக்கு எதிரான வரிகளை அமெரிக்க அதிபர் விதிக்க இருக்கின்றார். இது வர்த்தகத்தில் புதிய ஒரு சிக்கலாக வரப்போகின்றது. அமெரிக்காவினுடைய பெருந்தொகையான பொருட்கள் சீனாவுக்கு செல்கின்றன. அமெரிக்க உணவுப் பொருட்கள், தொழில்நுட்ப கருவிகள் இவைகளும் சீனாவில் அதே அளவிலான 60% வரியை சந்திக்குமாக இருந்தால் சீனாவில் வர்த்தகத்தை நடத்த முடியாது. இதனால் அமெரிக்க நிறுவனங்கள் வியட்நாம் நோக்கி நகர்வதும் கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருநாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த துறைமுகம் சன்கே என்கின்ற மீன்பிடி நகரத்தில் இருக்கின்றது. 50,000 மீனவர்கள் இப்பகுதியில் இருக்கின்றார்கள். ஆசியாவினுடைய எலக்ட்ரானிக் உள்ளிட பலவேறு நவீன பொருட்களினுடைய வருகைக்கு நேரடியான வரவாக இது அமையப் போகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரியினால் ஏற்படுகின்ற பாதிப்பை இங்கு அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அமெரிக்க மக்கள் இந்த தேர்தலில் வாக்களித்திருப்பது அமெரிக்க பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காகத்தான். அந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் பணிகளை தான் முன்னெடுக்கின்றேன் என்று கூறி அமெரிக்காவினுடைய உணவுப் பொருட்களை சீனாவிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று அவர் ஒரு சிறப்பு மாநாட்டையும் நடத்தியிருக்கின்றார். மேலும் அமெரிக்க அதிபர் சீன பொருட்களுக்கான வரியை உயர்த்திய பொழுது அவர்கள் தங்களுடைய பொருளை முதலாவதாக கனடா கொண்டு வந்து கனடாவினுடைய குறைந்த வரி மெக்சிகோனுடைய குறைந்த வரியில் இறக்கி இரண்டாவது ஏற்றுமதியாக மெக்சிகோ நாட்டு பொருளாக அமெரிக்காவிற்கு உள்ளும் கனடா நாட்டு பொருளாக அமெரிக்காவிற்குள்ளும் இறக்குமதி செய்து அமெரிக்காவினுடைய வரி கொள்கையை முறியடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கின்றது டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி கொள்கை வரவினால் தென்கொரியா, வியட்நாம் என்பன பனிக் நிலை அடைந்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்த உடனேயே சம்சுங் நிறுவனத்தினுடைய பங்குகள் வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நாட்டினுடைய பொருட்கள் அமெரிக்க சந்தையை நம்பி இருப்பதனால் வரியினுடைய உயர்வு காரணமாக இனி இதில் முதலிடுவதில் லாபம் இல்லை என்று பங்குதாரர்கள் தென்கொரியாவை விட்டு ஓட ஆரம்பிக்கின்றார்கள். Protect our food from China என்று டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய மாநாடு மிகவும் ஆபத்தான மாநாடாகவே சீனாவினால் பார்க்கப்படுவது கவனிக்கத்தக்கது. எங்களுடைய உணவுப் பொருட்களை சீனாவிடமிருந்து காப்பாற்றுவோம் என்பது இதனுடைய தலைப்பாகும். ஆசியாவினுடைய பொருளாதாரம் பூம் என்று வளர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அதே வளர்ச்சியை அமெரிக்க ஐரோப்பிய பொருளாதாரங்கள் பெற தவறி இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த பின்னடைவை தவிர்ப்பதற்கான வரியை அவர்கள் கொண்டு வரப்போகின்றார்கள். அதேவேளை ஜப்பானில் 55,000 அமெரிக்க படைகள் இருக்கின்றன. இவர்களுக்கான சம்பளத்தை ஜப்பானே வழங்குகின்றது. தென்கொரிய பாதுகாப்பிற்காக 25,000 பேர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கான சம்பளத்தையும் தென்கொரியாவே வழங்குகின்றது. அமெரிக்காவினுடைய வரிகள் உயருமாக இருந்தால் இந்த 80,000 பேரையும் அமெரிக்காவிற்கு அனுப்புவதன் மூலம்தான் அமெரிக்காவினுடைய வரி உயர்வை சமாளிக்கலாம் என்பது ஒரு நெருக்கடி. ஆனால் அமெரிக்கா இந்த நாடுகளுக்கு பாதுகாப்பு வழங்கவே அங்கே இருக்கின்றது. இப்படியான ஒரு பெரு நெருக்கடிக்கு உள்ளாக டொனால்ட் ட்ரம்ப் வருவதற்கு முன்னர் வர்த்தகம் சிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஒரே ஒரு விடயம் மட்டும் தெளிவாக இருக்கின்றது. வளர்ச்சியடைந்து வருகின்ற நாடுகளுக்கு சீனாவினுடைய முதலீடுகள் வாய்ப்பாக இருக்கின்றன. 60% முதலீடுகளை சீன நிறுவனங்கள் முதலீடு செய்து உள்நாட்டு கட்டமைப்புகளை மாற்றியமைப்பதன் மூலமாக பொருளாதாரத்தில் தங்களுடைய இரும்பு பிடியை பிடிக்கின்றன. ஆனால் சீனாவுடனான வர்த்தகம் கந்துவட்டிக்கு கடன் வாங்கி கல்யாணம் நடத்தியது போன்ற ஆபத்தான வர்த்தகமாக இருப்பதாக விமர்சனங்கள் உண்டு. இந்த வட்டியினுடைய வீதத்தை குறைப்பதற்கு சீன அதிபர் தயாராகவும் இல்லை. இதனால் சீனாவினுடைய வட்டி, அமெரிக்காவினுடைய வரி, இந்த இரண்டிற்கும் இடையே உலகம் சிக்கப்பட போகின்றது என்பது வரும் 4 ஆண்டு காலத்திற்கான நெருக்கடியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.